தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜி ஜெயலலிதா அவங்க ஆட்சியில் இருந்த காலகட்டங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் தமிழகத்தில் லாட்ரி சீட்டு விற்பனை அப்படிங்கிறது முழுமையாக தடை செய்யப்படுகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு அரசாணையை வெளியிட்டு மிகப்பெரிய நெட்வொர்க்கான மா ஒரு லாட்ரி சீட்டு மாஃபியாவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு செக் வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது என்ன லாட்ரி சீட்டு ஒரு மிகப்பெரிய மாஃபியாவான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாம், உண்மையிலே மிகப்பெரிய ஒரு மாஃபியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி சீட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு per day hundred and hundred of crores, அதாவது நூற்றுக்கணக்கான கோடிகளை புழங்கக்கூடிய ஒரு தொழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாஃபியா. ஓகேங்களா? இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து விற்பனையாகக்கூடிய ஒரு விலைக்கு ஈக்குவலாக இன்னைக்கு தமிழகம் முழுக்க இன்னைக்கு எவ்வளோ மருந்து கடைகள் இருக்குதோ, எவ்வளவு நோயாளிகள் மருந்து வாங்குறாங்களோ அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு இந்த லாட்ரி சீட்டோட விற்பனை அப்படிங்கிறது இருக்கும். என்ன அப்படியான்னு சொல்லிட்டோம்னா, ஆமாம் அப்படிதான். உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷனால், ஒரு சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு நபரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறுரூவாய்க்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாருன்னு வைங்க, அதுக்கு மேலே அவரால் குடிக்க முடியாது. குடிச்சிட்டாரு அப்படின்னா ஒரு முந்நூறு ரூபாய்க்கு உண்டான அளவு ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாருன்னா அவர் உடனே ஒரு ம போதை அதிகமாகி தூங்குறதுக்கு போயிடுவார். அவர் கையில் ஒரு ஆயிரம் ரூபா இருக்குதுன்னா முந்நூறுரூவாய்க்கு குடிச்சாலே தூங்கி விடுவார். மறுபடியும் தூங்கி எந்திரிச்ச வாட்டி தான் மறுபடியும் அடுத்த போதை இது பண்ணுவார். ஆனால் இந்த லாட்ரி சீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படி இல்லை. அவங்க கையில் ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் லாட்ரி சீட்டு போட்டு ஏமாந்து போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 ஏழை மக்களை பாதிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஜெயலலிதா அம்மையார் அவங்க ஆட்சியில் இருந்த காலகட்டங்களை இதை தடை செய்கிறாங்க. இதை தடை செஞ்ச வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இல்லீகலாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்த காலகட்டங்களில் அதையும் அடக்குமுறையின் காரணமாக அதையும் கண்ட்ரோல் பண்ணி சுத்தமாகவே இல்லாமல் பண்ணிவிட்டாங்க. அதெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து நவீன காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது இல்லையா? அதே மாதிரி நவீன முறையில் டிஜிட்டல் முறையில் இன்றைக்கி வந்து ஆன்லைன் லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்துருச்சு. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அதையும் பேன் பண்ண முயற்சி பண்ணாங்க. சரி ஓகே, அது இல்லைன்னா என்ன, எங்களுக்கு மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க் வளருங்கிற ஒரு ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆன்லைன் ரம்மியால் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு வருத்தத்துக்கு உண்டான விஷயங்களுக்கு போய் தற்கொலையெல்லாம் கூட பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம செய்தியில் பார்க்குறோம், முடிக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது. இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு காலகட்டங்களில் நம்மளுடைய வரலாற்று இதிகாச காலகட்டங்கள்லேருந்தே மனுஷனுடைய ஒன்றி போன ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மகாபாரதம் அப்படிங்கக்கூடிய ஒரு காவியம் கேள்விப்பட்டிருப்போம், அல்லது படிச்சிருப்போம், அல்லது படத்தில் பார்த்துருப்போம். அதில் பஞ்சபாண்டவர்கள் எல்லாருக்குமே பெரியவர் யார்? தர்மன். பஞ்சபாண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து என்ன பண்ணுறாங்க, சகுனியோட சேர்ந்து சூதாடுறாங்க. ஓகேங்களா? சூதாடி தோற்று போகிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விளையாட்டாக ஆரம்பித்த அந்த சூதாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக சிவியராக தோற்று போய் தோற்று போய் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தங்களுடைய நாட்டை வச்சு ஆடுறாங்க, தோற்று போயிடுறாங்க சகுனிக்கிட்ட. நாட்டை வச்சு ஆடுற உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து சொத்து வச்சு ஆடுறாங்க. அப்படியே ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமா போய் போய் கடைசியாக வந்து தங்களுடைய ஒய்ஃபு ஒய்ஃபை வச்சு சூதாடி தோற்று போயிடுறாங்க. இந்த சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல அவங்க ஆடினதுனால தான் அவங்க எல்லாமே தோற்று போய் காட்டுக்கு போய் ஒரு வனவாசம் அப்படிங்கிறதே வாழ்ந்தாங்க. இதனால தான் சொல்கிறாங்க, சூதாட்டம் அப்படிங்கிறது கெட்ட பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் ஒரு மனுஷனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு பாதை கொண்டுட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்கு நம்ம மகாபாரத கதையை நம்ம படிச்சிருந்தோம்னாலோ அல்லது காதில் கே கதையை கேட்டிருந்தோம்னாலுமே நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? முதல்ல விளையாட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆட்சியில் இருந்த காலகட்டங்களில் லாட்ரி அப்படிங்கிறத தடை பண்ணிட்டாங்க. இன்றைக்குமே கூட வந்து பார்த்தோம்னா கேரளாவில் வந்து அது வந்து அவைலபிள் தான். கேரளாவில் அவைலபிளாக இருக்கிறதுனால இங்கேருந்து நம்ம டூருக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அப்புறமேட்டு அங்கே ஏதோ கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் வாங்கிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம், கேரளாவில் இருக்கக்கூடிய ஓணம் லாட்ரி வந்து வின் பண்ண ஆளுங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். லாட்ரி சீட்டு நடக்கிறது கேரளாவில், நடத்துறது கேரளாவை சேர்ந்த மக்கள், ப்ரைஸ் வாங்குறது கேரளாவில் விழுவ மாட்டேங்குது. நம்மள மாதிரி வெளியிலேருந்து போய் வாங்கிட்டு வர மக்களுக்கு தான். போன வருஷம் வந்து கர்நாடகாவில் இருக்க ஒரு நபருக்கு விழுந்துச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபருக்கு விழுந்துச்சு. இப்படி ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா யார் நடத்துகிறாங்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது போய் சேர்றதில்ல, வெளி மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கு தான் போய் சேருது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது லாட்ரி சீட்டு சம்மந்தமாக நடந்துட்டு இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இல்லீகலாக நடந்த காலகட்டங்களில் படு மோசமாக இருந்துச்சு மக்களுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது. இன்றைக்குமே கூட வந்து பார்த்திங்கன்னா இது நடக்கிறதுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வாய்ப்பு கொடுக்காம இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே சுத்தமாக பேன் பண்ணிவிட்டாங்க. இன்றைக்கி முழுக்க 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 வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க வந்து ஆன்லைன் மூலியமாக போட்டு இது பண்ணிக்கிறாங்க. ஆன்லைனில் கூட வந்து பார்த்தோம்னா ரம்மி இந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழகத்தினுடைய ஆளுநர் என்ன பண்ணார், நான் வந்து ஆன்லைன் ரம்மியை வந்து தடை செய்யறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச முயற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு அப்புறமேட்டு இன்னொரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணார். ஒரு ஆளுநராக என்னால் ஆன்லைனை வந்து தமிழ்நாட்டில் தடை செய்ய முடியலைன்னா நான் என்னோட பதவியை கூட ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணார். அவர் மென்ஷன் பண்ணியுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற ஒரு விஷயத்த தடை பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா. மாஃபியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கு, ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைஸாக ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்கிறவங்கள மட்டும்தான் மாஃபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ரவுடிங்க கேங் அப்படிங்கிறவங்ககிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்காது. அவங்களோட நெட்வொர்க் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த மாஃபியாங்கிறவங்களோட நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைஸாக இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளில் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் அவங்களுக்கு இருக்கும். அதன் மூலியமாக வந்து அவங்கள நம்ம பேன் பண்ணுறவே முடியவே முடியாது. ஓகேங்களா?